யாழில் வீட்டில் தனிமையில் வசித்து வந்த பெண்ணிற்கு அதிகாலை நேர்ந்த அதிர்ச்சி சம்பவம். கிணற்றிலிருந்து அதிகாலை சடலமாக மீட்கப்பட்ட குழந்தை, தாய் அதிரடியாக கைது. வீட்டில் மனைவியுடன் தகாத உறவில் இருந்த கள்ளக்காதலன், கணவன் கொடூர முடிவு. இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். யாழ்ப்பாண பகுதியில் தனிமையில் வசித்து வந்த மூதாட்டி ஒருவரின் வீட்டுக்குள் மர்ம நபர்கள் சிலர் புகுந்து கொள்ளையடித்துள்ள சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இச்சம்பவம் நேற்று அதிகாலை இருபாலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சீட்டால் கூரையிடப்பட்டிருந்த வீட்டில் ஓட்டை பிரித்து மூன்று பேரை கொண்ட கும்பல் கீழே இறங்கி மூதாட்டியை தாக்கி கொள்ளையடித்துள்ளதாக தெரிய வருகின்றது. இதன்போது வீட்டிலிருந்த மூன்று பவுன் தங்க நகைகள், சுமார் இருபத்தையாயிரம் ரூபாய் பணம் என்பன கொள்ளையிடப்பட்டுள்ளன. வீட்டின் ஓட்டை பிரித்து உள்நுழைந்த கும்பல் ஒன்று கொள்ளையில் ஈடுபட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக கோப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். யாழில் அண்மை காலமாக தனிமையில் இருக்கும் வயதானவர்களையும் பெண்களையும் கொள்ளையர்கள் குறிவைத்து வரும் சம்பவம் அதிகரித்து வருகின்றது. புத்தளத்தில் உள்ள வீடொன்றுக்கு அருகில் கிணற்றிலிருந்து இரண்டரை மாத குழந்தையின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் புத்தளம் கற்பிட்டி கந்தகுடாவ பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த குழந்தையின் சடலம் இன்று அதிகாலை மீட்கப்பட்டுள்ளதாக கற்பிட்டி போலீசார் தெரிவித்தனர். கிணற்றிலிருந்து முகமது பாத்திமா என்ற இரண்டரை மாத குழந்தையே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த குழந்தையின் தாய் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கற்பிட்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். காலி மாவட்டம் உரகஸ்மன் கந்திய ரன்தொட்டுவில பகுதியில் உள்ள வீடொன்றில் நபர் ஒருவர் கத்தியால் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் ரன்தொட்டுவில பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயது நபரொருவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் திருமணமான இருபத்தி நாலு வயதுடைய பெண்ணொருவருடன் தகாத உறவில் ஈடுபட்டிருந்த நிலையில் சம்பவ தினத்தன்று பெண்ணை சந்திப்பதற்காக அவரது வீட்டிற்கு சென்றுள்ளார். இதன்போது வீட்டிற்கு சென்ற பெண்ணின் கணவர் தனது மனைவியுடன் தகாத உறவில் ஈடுபட்டிருந்த நபரின் தலையில் கத்தியால் பலமாக தாக்கியுள்ளார். காயமடைந்தவர் உரகஸ்மன் கந்திய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் உரகஸ்மன் கந்திய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.